Wild card contestant கொளுத்தி போட்ட நெருப்புல பத்தி எரிஞ்சிட்டு இருக்க வீடு. எந்த தவறை சரி செய்யறதுக்காக பார்வதி இவ்வளோ ட்ரை பண்றாங்க? இன்னைக்கு நடந்த ஓப்பன் நாமினேஷன் முதல் வாரமே கேப்டன் ஆன திவ்யா இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? இதை தாண்டி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் பத்தின அபிப்பிராயம் அப்படிங்கிற பேர்ல அவிழ்த்து விடப்பட்ட வன்மங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது Bigg Boss Season 9 Review 29வது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். நேற்று இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்தாங்க. இவங்க வந்ததும் வராததுமா தன்னோட ஃபயரான மூமெண்ட்ஸ் இல்லைன்னா ஃபயரான இன்ட்ரோ உள்ள காமிச்சாங்க. அப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு prajin and Sandra, அதே நேரம் அமிதா இருக்கட்டும், இன்னொரு திவ்யாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எந்த அளவு போல்டா இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சொல்லப்போனால் உள்ளே இருக்கக்கூடிய நபர்கள்லேயே கொஞ்சம் சீனியர் இல்லை வெளியில் வந்து ஆல்ரெடி மக்களோட நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறது, மக்களோட கனெக்டான ஒரு ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிற ஆட்கள் இவங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கொளுத்தி போட்ட நெருப்பால பத்தி எறிகிற வீடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன். Wild card contestant Prajin, Amit, Sandra, அதுக்கப்புறமா திவ்யா வந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இவங்க வெளியில கேம் பார்த்ததுனாலையும் ஆல்ரெடி மக்கள் செல்வாக்கு இவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க கிட்ட விளையாடக்கூடிய அந்த போல்ட்னஸ்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இவங்க வீட்டுக்குள்ளே வந்ததுமே இவங்க காட்டின அந்த ஒரு ஃபயரான ஒரு இன்ட்ரோஸ் இருக்குல்ல, அதாவது வந்து பேப்பரை கிழிச்சு போட்டது, அதுக்கப்புறமா அவங்க பேசின விதம், ஆட்டிடியூட் காட்டின ஒரு விதம், திவ்யா வந்து பேசின விதம், அமித் பேசின விதங்கள்லாம் வந்து நமக்கு எப்படி இருந்ததுன்னா, பிக் பாஸ் ஒரு விஷயத்தை ஃபீட் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு, அது என்னன்னே தெரியாமல் இவங்க அவசரப்பட்டு வந்து தள்ளாமலான்னு குதிக்கிறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா பிக் பாஸ் உள்ள அனுப்பும் போது என்ன பண்ணுவார்னா மஞ்சள் தண்ணி ஊற்றி தான் அனுப்புவார். அதுக்கப்புறமா பிக் பாஸ் வெட்டாமல் அந்த ஹவுஸ்மேட்ஸ் கையிலே கத்தியை கொடுத்து வெட்ட விடுவார். இதுதான் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். இதுதான் வந்து லாஸ்ட் 8 சீசன் நடந்தது. பட் அதை எந்த இடத்துல இவங்க மறந்தாங்கன்னு தெரியல. நேற்று போனதும் போகாததுமாவே உள்ள இருக்க அரோராவாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், இவங்கள்ட்ட ரொம்ப ரகடாக நடந்துக்கிட்டாங்க. ரகட் மீன்ஸ் மக்கள் எப்படி வந்து அவங்கள்ட்ட நடந்துக்க நினைக்கிறாங்களோ அப்படி ஒரு மக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக அவங்க அங்கே நடந்துக்கிட்டாங்க. அங்கே ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கு எப்படா பழி வாங்கும்னு சொல்லி மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கூட அந்த அளவு காத்திருக்கல. ஆனால் பார்வதியும் நம்ம திவாகரும் ஒரு பக்கம் வெறி கொண்டு காத்திருந்தாங்க. சொல்லப்போனால் கமருதீன் பேப்பர் தான் ரொம்ப ஹார்ஷாக வச்சிருந்தாங்க. ஆனால் கமருதீனை வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லாமல் இருந்தது கூட கமருதீன் மறுநாள் பிஹேவ் பண்ணுறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்வதியும் வாட்டர்மெலனும் காத்தே இருக்கிறாங்க, எப்படா அவங்கள வந்து அடிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி. பிக் பாஸ் கொடுத்த ஸ்கிரிப்டை கண்மூடித்தனமாக நம்பி உள்ளே போய் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு டாஸ்க் வச்சு பேப்பரை கிழிச்சு திரும்ப அதை டஸ்ட்பினில் போட்டு, அதுக்கப்புறம் அமித் வந்து உள்ள ஓப்பன் ஸ்பீச்சுங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் பண்ணி ஹவுஸ்மேட்ஸோட ஒரு எப்படி சொல்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அது எங்கே ஆகுது அப்படின்னா இன்னைக்கு காலையில் விடிஞ்சதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. இதில் ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னா நான் ரெண்டாவது ஒரு விஷயம் ஒரு டாபிக் சொல்லியிருந்தேன். அதாவது எந்த தவறையும் மறைக்க பார்வதி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அங்கேருந்தே ஆரம்பிக்கலாம். உள்ளே வந்தோன்னே இப்படி ஒரு டாஸ்க் நடக்குது. டாஸ்க் நடந்ததுக்கப்புறமா எல்லாரும் கேட்குறது வெளியில் இந்த கேம் எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு, வெளியில் நாங்களாம் எப்படி இருக்கோன்றப்போ எல்லாரும் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா பார்வதிக்கு மட்டும் வந்து இண்டிவிஜுவலாக கேட்குறாங்க, இது வெளியில் எப்படி போயிருக்கு, ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கமருதீனும் என்னை பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்க, அதனாலே கமருதீனுக்கும் எனக்கு சண்டை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் கமருதீன் நேற்று லைட்டாக வந்து முழிச்சுக்கிட்டார். அதாவது பார்வதி சொல்கிறாங்களே அது ரொம்ப சாதாரண ஒரு பொம்பளை விப்புள்ள விஷயம் தான்டா, அதை விட்டுடா அப்படின்றப்ப கமருதீன் கோவப்படுறாரு. அப்போ இங்கே வெளியில் ஏதோ பெருசாக ப்ரொஜெக்ட் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சு பார்வதி கமருதீனை கூட்டிகிட்டு போய் கேட்டிருக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தனியாக போய் இங்கே கேட்குறாங்கன்ற பட்சத்தில் அவங்க கேட்டதுனால சாண்ட்ராவும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவ்யாவும் வந்து வெளியில் நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது உங்கள் வீட்டிலலாம் பார்ப்பாங்களே பாரு, ஸோ இதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதியும் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இதை வந்து நான் ரொம்ப ஃப்ரீயாக அதை அப்படியே முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். கமருதீன் கூட என்கிட்ட வந்து சொன்னா இதை நம்ம வந்து இப்படியே ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணி என் பண்ணி போனோம். அதே நேரம் கமருதீன் தான் இதை அமைதியாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறேன். கமருதீன் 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 அங்கே பலி கொடுத்துட்டு பார்வதி ஒரு பக்கம் சேஃபாக பார்க்குது. அதே நேரம் அந்த அக்கா தான், பார்வதி அக்கா தான் கேட்குது வெளியில் இது எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்குன்னு. அப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு திவ்யா சொல்றது உங்கள் வீட்டிலலாம் பார்ப்பாங்க, எவ்வளோ லேடிஸ் பார்ப்பாங்க, எவ்வளோ ஹவுஸ்மேட்ஸ் பார்ப்பாங்கன்றப்போ ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிச்சிடறாங்க. முடிச்சுட்டு திரும்ப பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறமா இதை வந்து திரும்ப திரும்ப பேசாதீங்க, இது முடிஞ்ச விஷயம், இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி இப்படி பேசுறீங்க அப்படி பேசுறீங்கன்றப்போ ஒரு விஷயத்தை போட்டு வாங்கிட்டு திரும்ப பார்வதி எதை ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ எடுத்து எடுத்து பேசுறீங்க, அது முடிஞ்ச விஷயம் முடிஞ்ச விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நீங்கள் கமருதீன்ட்ட எந்த அளவுக்கு க்ளோஸாக பழகுனீங்கன்றதை நாங்கள் எல்லாருமே பார்த்தோம். அது வந்து ஜெயிலுக்குள்ளேயா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், கமருதீன்ட்ட நீங்கள் பேசின டபுள் மீனிங் கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே 2-3 இடங்களில் நம்ம எல்லாருமே மக்கள் எல்லாருமே பார்த்தோம். அதுக்கப்புறமா நீங்கள் திவாகர்கிட்ட கமருதீனை பற்றி என்னென்ன சொன்னீங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதை நான் திவாகர்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொல்லி நீங்கள் ட்ராமா ஆனதையும் பார்த்தோம். கமருதீனுக்கு வந்து திவாகருக்கு ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுத்து சண்டை போடுறப்போ அந்த பிரச்சனையை வந்து நிப்பாட்ட சொல்லி தான் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிற மாதிரியான ஒரு விஷயத்தை போன வாரத்தில் பார்த்தோம். இங்கே வந்து சொன்னதுக்கப்புறமா எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட அதை பற்றி பேசாதீங்க, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அப்படின்னா, கமல் சார் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், கேமராமேனை ஏமாற்ற முடியும், கேமராவை ஏமாற்ற முடியாது. அதே தான் இங்கே பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்ம எல்லாருமே கேமராமேனாக நினச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம கேமரா மூலமாக எல்லாத்தையும் பார்த்தோங்கிறதே அவங்களுக்கு தெரியல. ஸோ பார்வதி ட்ரை பண்ணுற லிட்ரலி எப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து அப்படி ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்துகிட்டு வரீங்கன்னு சொல்லி அப்படியே கன்டினியூ பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் தெரிஞ்சு போயிடுது, ஆகா பார்வதி வெளியில் வரா அப்படின்னு. ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இத்தனை நாள் நம்ம ஒரு பார்வதியை பார்த்தோம், ஆனால் இனிமேல் இரண்டு பார்வதிகளை பார்க்க போகிறோம். அந்த இரண்டாவது பார்வதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா அக்கா தான். திவ்யா அக்கா சும்மானாலே வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்பீச்சாக இருக்கக்கூடிய ஆள். அவங்க வாய்ஸுமே ரொம்ப போல்டாக இருக்கும். தென் பார்வதியோட போல்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ பார்வதிக்கும் இங்கே திவ்யாவுக்கும் முட்டிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து திவ்யா தானே அந்த ஒரு அட்வைஸ் சொல்கிறாங்க, வீட்டிலலாம் பார்ப்பாங்கன்னா அப்படியே விட்டுட்டு வாங்கன்னு. ஸோ திரும்பவும் வந்து பார்வதியோட அதே ஆட்டிடியூட் அண்ட் மேனரிசம் இங்கே கீப் ஆகுது. அதுக்கப்புறமா ஓப்பன் நாமினேஷன்ற ஒரு விஷயம் நடக்குது. இந்த ஓப்பன் நாமினேஷனில் இந்த வாரம் வாட்டர்மெலன் 13 ஓட்டுகளோடும் நம்ம பார்வதி அக்கா 11 ஓட்டுகளும் லீடிங்கில் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மாற்றி மாற்றி குத்தும்போது பார்வதியோட அந்த மேனரிசம், அந்த ஆட்டிடியூட் இதெல்லாம் பார்த்து ரொம்ப வெறியாகிட்டே இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த வாரம் கேப்டனாக நம்ம திவ்யா செலக்ட் செய்யப்படுறாங்கல்ல. ஸோ கேப்டன் ஆனதுக்கப்புறமா அவங்க பேசுகிறப்ப பார்வதி உடன் உடன் வந்து பேசுறதா இருக்கட்டும், வழக்கம் போல அவங்களோட அந்த பாவலா காட்டுறதா இருக்கட்டும், இதில் இவங்களுக்குள்ள இன்னும் சண்டைகள் வருது. அப்போ தான் வந்து இன்னும் அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது. வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கான டென்ஷனோட உள்ளே வந்து பார்க்குறப்ப என்ன டென்ஷன் ஆகுதுடா அப்படின்னு சொல்லி அக்கா ரொம்ப டென்ஷனாக இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அங்கேயே ஆர்குமெண்ட் வெடிக்குது. வெடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்து அனுப்புறாரு, அதை கண்மூடித்தனமாக நம்பிட்டு வந்து இவங்க பேசுகிறாங்க. அது மாதிரி உள்ளே வந்து பேசிட்டாங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இங்கே ஒன்று நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை பற்றி உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன அப்படின்னு சொல்லுங்கன்றப்போ ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட புரிதல் ஒரு ஒரு மாதிரி எடுத்து வச்சாங்க. எனக்கு என்னன்னா, டு the core பார்வதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் மெலனாக இருக்கட்டும், இவங்க தான் வன்மத்தை கக்குனாங்களோ அப்படின்னுச்சு. ஏன்னா நேற்று வந்து வினோத் கலாய்ச்சாரு, கலாய்ச்சதுக்கப்புறமா அது ஃபன்னான சாங் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டாங்க. இருந்தாலும் வினோத் பண்ணால் அது ஒரு தப்பு தான் வச்சுக்கோங்களேன். பட் இந்த இடத்துல பார்வதி டு the கோர்ல இறங்கி இந்த பாடி ஷேம் பண்ணி இந்த 4 பேர் பேசுவாங்கல்ல, அது நீ தான் அந்த அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பார்வதி பண்ணுற பாடி ஷேம்ங்கிறத தாண்டி இந்த நடிக்கிறோம், அந்த வார்த்தைகளை அழுத்தி பேசுகிறோம் ஒருத்தவனை, டேய் புறம்போக்கு அப்படிங்கிறவர, டேய் புறம்போக்கு அப்படின்றது அழுத்த அழுத்த நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி அழுத்தி பேசுறதுல ரொம்ப ட்ரிகர் ஆவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து ட்ரிகர் ஆகிட்டு இருந்தது.
ஒரு கட்டத்தில் பார்வதி பேசுகிறப்போலாம் நான் பிரஜினை பார்த்தேன். பிரஜினோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அப்படியே ஒரு மாதிரி ஓ அப்படியா, ஓ அப்படியா, உனக்கு அவ்வளோ மண்டங்கணுமா, ஓ என் ஒரு கட்டத்தில் பிரஜினுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம அவசரப்பட்டு இங்கே வந்துட்டோமோ, இவங்ககிட்ட இதுக்கெல்லாம் பேச்சு வாங்குறோங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பிரஜின் ஃபேஸில் தெரிஞ்சுது. அதே நேரம் சாண்ட்ராவாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து எனக்கு என்ன இருந்ததுன்னா, prajin Santra திவ்யா, திவ்யா சாண்ட்ரா விட்டுருங்க, பிரஜின்லாம் வந்து அவர் வேற மாதிரியான ஒரு தராசில் இருக்கக்கூடிய நபர், தகுதி தராதரம் கிடையாது. அவருக்கான ஒரு ஃபேன் பேஸோ இல்லைனா அவர் இருந்த மீடியம் வேறு, அவர் இறங்கி வந்து இங்கே அசிங்கப்படுறாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்குள்ளே இருந்தது. ஆனால் பிரஜினுக்கான ஃபேன் பேஸும் பெருசாக வெளியில் பெருசாக இருக்குது. அது எங்கே போய் முடிய போகுதுன்றதும் தெரியல. பட் அந்த ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வாட்டர் மெலன் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போனதுக்கப்புறமா கூட திரும்ப உள்ளது நான் சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி மறுபடியும் நிறைய பாயிண்ட், அதாவது யாரா போல்டாக பேசணும்னு பார்த்துட்டு இருந்தாப்புல, பார்வதி போல்டாக பேசினதுக்கப்புறமா திரும்ப வாட்டர் மெலன் வந்து போல்டாக பேசுகிறவங்கிற பேரில் எல்லார் மேலே இந்த வன்மங்களை இறக்கி வச்சுட்டு பார்வதியும் திவாகரும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில போயிட்டாங்க. ஸோ இன்னும் எபிசோடு பார்க்குறப்ப ஆஹா அந்த வீட்டுக்குள்ள இத்தனை நாள் ஒரு பார்வதி, ஆனால் இனிமேல் ரெண்டு பார்வதிடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும், அமித் என்னமோ பெருசாக எதிர்பார்த்தா நான் உள்ள வந்து லைட்டாக புஸ்குன்னு ஆயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்ததுக்கப்புறமா வந்து பாஸ் வெங்காய குழம்பு ரெடின்ற மாதிரி கிச்சனில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நார்மலாக ரீல்ஸ் பண்ணுறாரு. எதெல்லாம் அவர் தப்புன்னு சொன்னாரோ அதை இங்கே வந்து திரும்ப பண்ணிட்டு இருக்காரு. பிரஜின் ஒரு கட்டத்தில் ஒரு எலைட் அப்படிங்கிறத லைட்டாக காட்டிக்க விரும்புறாரா, இல்லை அவ்வளோ ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு ரொக்கம் வந்துடும் அப்படிங்கிறத டைவர்ட் பண்ண நினைக்கிறாருன்னு தெரியல. ஆனால் அதில் அப்பட்டமாக வந்து கேமராவில் மாட்டிக்கொள்ளும் ஒரு விதமாக இருக்குது. திவ்யா வந்ததுக்கப்புறமா இந்த வீடு இனிமேல் தான் அப்படி மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது இனிமேல் எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதே நேரம் இனிமேல் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீடு, பிக் பாஸ் வீடுலாம் கிடையாது, எல்லாமே ஒரே வீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பிரிச்சுட்டாங்க. அது இனிமேல் இந்த வீட்டை என்னென்ன மாதிரியான இம்பாக்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வரப்போகுது. வந்த முதல் நாளே இவ்வளோ சண்டைகள், நீ அவ்வளோதானே வைல்ட் கார்டு தானே அப்படிங்கிற மாதிரி தட்டி விட்டாங்க. 30 நாள் முன்னாடி இந்த முன்னாடி திவாகர் வழக்கம் போல் அந்த பிற்போக்குத்தனத்தை பேச ஆரம்பிக்கிறாரு. வெளியிலேருந்து நம்ம திவாகர் வந்து நம்மளாம் ஒன்று நம்மளாம் ஒன்றுன்னு சொல்லி பார்வதியை சொன்னது எதுக்காக அப்படின்னு சொல்லி வெளில பார்த்ததுக்கப்புறமா உள்ளே போயிட்டு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சிருக்கு, நம்ம சொன்ன மாதிரி இது கேஸ்டி சங்கத்தை உள்ளடக்கிய ஒரு விஷயம்னு சொல்லி அதை இன்னைக்கு வந்து இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறமா இந்த கேம் இன்னும் சூடு பிடிக்க போகுது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு. சொல்லப்போனால் இவ்வளோ நாள் வந்து எப்படி சொல்கிற லபலபா லபலபான்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க, இனிமேல் ஒரு ரீசனோட சண்டை போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்குது. காத்திருப்போம். இன்ன எபிசோடில் நீங்கள் எதெல்லாம் பார்த்து விரும்புனீங்க? சொல்லப்போனால் ஓப்பன் நாமினேஷன்ஸ் எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லாமல் பார்வதியும் திவாகரும் எவ்வளோ வன்மங்களை உள்ளே இறக்குனாங்க, இந்த கமருதீன் விஷயத்தில் பார்வதி எவ்வளோ ஸ்மார்ட்டாக கேம் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதில் பலியாடாக போகிறது திவாகரா இல்லை பார்வதி இது நம்ம கமருதீனா, இந்த வாரம் இனிமேல் எப்படி மாறும், வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல யார் லாங் லாஸ்ட் போவா, இந்த வாரம் வந்து நாமினேஷன் செய்யப்பட்டதில் ஒரு பக்கம் பார்வதியும் திவாகரும் நாமினேட் செய்யப்பட்டது எந்த அளவு வந்து டிசர்வான ஒன்று, எவ்வளோக்கு எவ்வளோ அன்ஃபேர் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் தோணுதோ அதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.